ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெல்லுக்கு வந்து மருந்து அடிக்க போகிறோம். ஆல்ரெடி 3 பாட்டில் கலந்துட்டேன். அந்த 4வது பாட்டில் ஃபைனலு. இது அப்படியே ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா குழப்பி எடுத்துருக்கணும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் நேரம் வந்து நல்லா மிஸ்ஸிங் ஆகிறக்குள்ள கொஞ்சம் குழப்பணும். வேணால் குச்சி கிச்சி கவட்டப்பட குச்சி விட்டு நல்லா கிளப்பிக்கிட்டு அப்போ கொஞ்சம் ஆற்றி வச்சுக்கிட வேண்டியதான் நம்ம. பாருங்கள், இது அப்புறம் தண்ணி நம்ம டேங்கு வாங்கின்னு வந்திருக்கோம். வாடகைக்கு தான். ஒரு நாளைக்கு 100 ரூபா அது வாடகை. அது பேட்டரி டேங்கு. அதனால் நம்ம வாங்கின்னு வந்திருக்கோம். இங்கே நீங்கள் வந்து மருந்தை வந்து அடியில் போடாதீங்க. பாருங்கள், டேங்க்கில் வந்து தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு அரை டேங்குனாச்சும் தண்ணி இருக்கணும். தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதில் வந்து மருந்து போடணும். இப்போ நான் ஒரு அரை டேங்குக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இருக்கிற தூசு மூலம் போய் அடைஞ்சிக்கிட்டு தான் அந்த தூசி எடுத்து தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். அது ஒரு அரை டேங்கு தண்ணி நிரப்பிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதில் மருந்து போட்டுக்கணும். மருந்து நம்ம அளவு ஒரு ஏக்கருக்கு எத்தனை டேங்க் அடிக்கணும்னு கணக்கு வச்சு அதுக்கு தகுந்த அளவு போல் பாட்டில் எதனா ஒரு அளவு பாட்டில் வச்சு ஊற்றிக்கணும். இப்போ நான் இங்கே நம்ம ஒரு ஏக்கருக்கு 10 டேங்கு, அதனால் அந்த டப்பாவில் 10 டேங்கு வர அளவுக்கு தண்ணி மிக்சிங் பண்ணி மருந்து எல்லாம் கலப்படமாக 10 டப்பா கிட்ட வச்சுருக்கேன். அதனால் அது கொஞ்சம் ஊற்றணும். நான் 10 டேங்கு கரெக்டாக வரணும். அப்போ கொஞ்சம் கம்மி அதிகம் ஊற்றினாலும் ஒரு டேங்க் கம்மியாகிடும், கம்மியாக ஊற்றினாலும் அதிகமாகிடும். கரெக்டாக ஊற்றணும். நம்ம ஆல்ரெடி மருந்துக்காரங்கிட்டே அவங்களே கேட்பாங்க எத்தனை டேங்க் அடிக்க போகணும். அதை நம்ம பார்த்து சொல்லிக்க வேண்டியதுதான். நம்ம எவ்வளோ சொல்கிறோம் பாருங்கள். மருந்து அடிச்சிக்க வேண்டியதான். தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். எவ்வளோ தண்ணி வேணும் எடுத்துன்னு போகணும். இந்த மருந்து வந்து நம்ம போன வீடியோவில் போட்டு வந்தோம் பார்த்தீங்களா, ஆனைக்கொம்பு நோய் காமிச்சேங்க இல்லையா. ஆனைக்கொம்பு நோய்க்கும் இலை சுருட்டு புழு ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் அந்த மருந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதுதான் நம்ம போடுறோம். இப்போ பாருங்கள், ரெண்டும் அது வந்து அடிக்கணும். இப்போ மாட்டி வச்சு ஆல்ரெடி நம்ம நோய்க்கு காமிச்சிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு தான் அடிக்கிறதுக்கு 2 டேங்க் அடிச்சிட்டேன். இது நம்ம 3வது டேங்க் எடுத்துன்னு போயிட்டுருக்கேன் நான். இப்போ கொஞ்சம் மருந்து அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆனால் சேறு ரொம்ப சேராக இருக்கோ நம்மளுக்கு கால் உள்ளார பொசு பொசுன்னு வாங்குது. இது கொஞ்சம் டயர்டாகிடும் உங்களுக்கு. கொஞ்சம் காய விட்டு அடிக்கணும். தண்ணி இருக்குன்னா தண்ணி வற்றலை. இப்போ தான் வடிகட்டன்ட்டு பாருங்கள், அடிக்கிறதுக்கு போயிட்டுருக்கு நம்மளுக்கு. இந்த கொல்லியை தான் அடிக்கணும். ஆல்ரெடி 2 டேங்க் அடிச்சுட்டு 3வது டேங்க்கு போகிறோம். 3வது டேங்க் போய் அடிக்க போயிட்டுருக்கேன் நான். நல்லா வேகமாக தான் அடிக்குது இந்த ஸ்ப்ரே. கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது ஸ்லோடையாக. எவ்வளோ தூரம் வடிகட்டணும், வடிகட்டுறதுக்கு இல்லை. தண்ணியை நேற்றே கொஞ்சம் வடிகட்டிருக்கணும், அதை விட்டாச்சு. அதனால் அதிலே அடிக்கிறேன். ஆனை கொம்புலாம் கண்ட்ரோல் ஆகுமான்னு தெரில. அதுக்கப்புறம் இலப்பு சுருட்டு புழுவும் எப்படி கண்ட்ரோல் ஆகுமான்னு ஒன்றும் தெரில எனக்கு. அது பார்த்தா தான் எப்படி என்னான்னு தெரியும், என்ன ஏதுன்ட்டு. ஏதோ அடித்து பார்க்கும், என்ன நிலமனே தெரில. இந்த ஆனால் நெல் ஆனால் பார்க்குறவங்க பூரா நல்லா இருக்குது நல்லா இருக்குன்றாங்க. அதில் இருக்க நோய் தெரிய மாட்டுது.
நோய் செமையாக இருக்குது. இதில் வந்து புழு பட்டாம்பூச்சி தான் அதிகமாக இருக்குது. எம்மாத்திரம் பட்டாம்பூச்சி எக்கச்சக்கமான பட்டாம்பூச்சி இருக்குது. இது என்ன எப்படி கண்ட்ரோல் ஆகுமா நான் ஒன்றும் புரியல. பார்த்துக்க வேண்டியது தான் போகுது.